Hi friends, welcome back Samigshaa vlog. So இன்றைக்கி எனக்கு வீடியோவே வந்து போடுறதுக்கு ரொம்ப மன சங்கடமாக இருந்தது. ஸோ சென்னையில் தான் வந்துட்டு அவ்வளோ பேரழிவு இருந்துச்சு அப்படின்னு நினச்சோம். ஆனால் சென்னையவே மிஞ்சிருச்சு நெல்லை அப்படின்னு போடும்போது அந்த வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனவேதனையாக இருக்குது. சிறுக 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 மனுஷங்க எத்தனை காலங்கள் சேர்த்து வச்சதை இன்றைக்கி ஒரே நிமிஷத்தில் இயற்கை வந்து கொண்டுட்டு போயிடுச்சு. அதுதான் உண்மை இல்லையா? அந்த இழந்தவங்களுக்கு தான் அதனோட வலி தெரியும். நான் போன வீடியோவில் அதை தான் சொல்லியிருப்பேன். இழந்தவ ஒவ்வொருக்கும் ஒரு சைக்கிளுக்காக ஒரு சைக்கிளை வச்சு அந்த அதை வச்சு அந்த சைக்கிளை வச்சு வாழ்வாதாரம் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த சைக்கிள் போச்சுன்னா அதனோட வலி எவ்வளோங்கிறது திரும்பி எடுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். கோடிகள் கையில் வச்சுருக்கவங்களுக்கு அது போனால் போகட்டும், நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வாழலாங்களாம். ஆனால் அன்றாடம் காட்சியாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களோட நிலமையில அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் இல்லைங்களா? ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா தான் இருக்குது. யாருமே யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பேரிழப்பு தான் இது நடந்திருக்குது. இதை வந்து நம்ம யாருமே அரசியல் சைட்லேயும் நம்ம குறை சொல்ல முடியாது, யாரையுமே குறை சொல்ல முடியாது. யாரையுமே குறைகள் வந்து நம்ம வந்து குறைகள் பேசுகிறதுக்கான குறைகள் பேசினா அப்படியே திரும்ப வருமா? வராது. குறைகள் பேசுகிறதுக்கான நேரமும் இது கிடையாது. அந்த இழந்தவங்களுக்கு மனசில் தைரியத்தை கொடுக்குறக்கிட்ட கடவுள்கிட்ட நம்ம ப்ரேயர் மட்டும்தான் வேண்டிக்கணும். நான் அதை தான் நான் நினச்சிக்கிறது. நம்மளால் பொருள் உதவி, அந்த உதவி, இந்த உதவி, சிறு சின்ன உதவினாலும் அவங்களுக்கு ஒரு உதவிகள் தான் நம்ம செய்யணுமே அப்படின்னு நம்ம ஒரு எண்ணங்கள் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் தெரிஞ்சும் தெரியாமலும் எத்தனையோ பேர் உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட பக்கத்தில் போய் தான் நம்ம உதவி செய்யணுங்கிறதுல எங்கேயோ கண்காணாத இடத்துகள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் அவங்களுக்கு உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க, உதவிகளும் கொடுத்துட்ருக்காங்க. இல்லைன்னு யாருமே நம்ம சொல்ல முடியாது. யாரும் உதவி செய்யலை உதவி செய்யலைங்கிறதெல்லாம் கிடையாது. உதவிகள் செய்துட்டு தான் இருக்காங்க. பப்ளிசிட்டி ஆனால் தான் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா காசு அவங்களுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட அந்த இன்வெஸ்ட் பண்ணினவங்களுக்கு கூட என்னோடய மனமார்ந்த நன்றிகள் தான் நான் சொல்லுவேன் எங்கள் Samiksha vlog மூலமாக. என்னென்னு கேட்டிங்கன்னா, அது விளம்பரப்படுத்தி அது பண்ணி இது பண்ணி நம்ம சொல்லணுங்கிறது இல்லை. அதே போல் இங்கே ஜாதி மதம் இனம் வேற்றுப்பாடு இல்லாமல் மனுஷங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். எல்லாமே நம்ம உடம்புல ஓடுறது எல்லாமே ரத்தம்தான். அதில் இந்த ரத்தம் அந்த ரத்தங்கிறதே கிடையவே கிடையாது. கஷ்டம்னு வரும்போது கஷ்டமான சூழ்நிலையில் ஒரு மனுஷனுக்கு நம்ம உதவி செய்கிறது அப்படிங்கிறது தான் பேர் உதவி. அது அது சொல்லுவாங்கள்ல, நல்லா இருக்கும்போது உதவிங்கிறத விட அவங்க கஷ்டப்படும் போது நம்ம கொடுக்குற உதவி வந்து பெரிய உதவியாக இருக்கும். நான் இந்த வீடியோ சொல்கிறதுக்கே காரணம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பணக்காரங்கள் எல்லாம் இருப்பாங்க, கோடீஸ்வரங்கள்லாம் இருப்பாங்க. உங்கள் தலைமுறைகளுக்கு சேர்த்து வச்சது போக மிச்சம் இருக்குதுன்னா இந்த மாதிரி பிளேசஸில் இருக்கக்கூடிய மக்கள் இழந்து நிற்கிறவங்களுக்காக உதவி செய்யுங்க. இதை என்னோடய சமீட்சா மூலமாக உங்கள்கிட்ட நான் கேட்டிருக்கேன். எத்தனை பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்கலாம் எனக்கு தெரியாது. இது சப்ஸ்கிரைப் வரணுங்கிறதுக்காகவும் நான் சொல்லலை. இது காமனாக ஆஸாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து நான் சொல்கிறேன், எல்லோரும் வந்து கையே நம்ம வந்து கையேந்தி நிற்கிறவங்களுக்கு கொடுக்குறக்கு கடவுள் நம்மளை கொடுத்துருக்காருன்னா நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் வந்து எல்லோரும் நிறைய உதவிகள் செய்யுங்க. ஏன்னா எவ்வளவும் இழந்துட்டாங்க மக்கள். நம்ம சொல்லுவாங்க அந்த பசுமையான ஏரியா அங்கேருந்து தான் நமக்கு விவசாயம். திருநெல்வேலி மாவட்டமாகட்டும், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இங்கெல்லாம் வந்து விளைநிலங்கள் இருக்கக்கூடிய பிளேஸு. அந்த விளைநிலங்களில் பார்த்திங்கன்னா எல்லாம் பயிரிட்டிருப்பாங்க. இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நெல், இனியெல்லாம் அரிசி விலை. அந்த நெல் மொத்தம் அடிச்சுட்டு போயிருந்துச்சுன்னா அவங்க வாழ்வாதாரமே போயிடும். அதை நம்பி தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காங்க அவங்க. அங்கே இருக்கிற மக்களெல்லாம் ஐடி கம்பெனிலேயோ பெரிய பெரிய கம்பெனியில் யாருமே ஒர்க் பண்ணலை. எல்லாம் அந்த விவசாயங்களை வச்சு, விவசாய நிலத்தை வச்சு தான் பாடுபட்டுட்ருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது ஸோ அவங்களுக்கு அது போயிடுச்சுங்கும் போது இனி அதை ஈடெடுத்து கொண்டு வர்றதுங்கிறது பெரிய ஒரு விஷயம், பெரிய விஷயம். வாழ்க்கையில் மரணத்தை விட வேதனையான வலி அதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டம் இல்லைங்களா விவசாயம் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். அவங்கள ஏளனமாக பேசாமல், அவங்கள அந்த ஹைட் பண்ணி அது இது பண்ணி மீம்ஸுங்கிற பேரில் போட்டு அசிங்கப்படுத்தாமல் இருந்தால் போதும். இதெல்லாம் வந்து யாருமே தவிர்க்க முடியாதது. யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி யாரும் இந்த வேலையை செய்ய முடியாது. இயற்கை இயற்கைக்கு மாறாமல் நம்ம யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், என்னோடய முகநூல் பக்கத்துலேருந்து நானும் ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறனால அங்கே இழந்த அனைத்து மக்களுக்கும், சென்னையில் இழந்த மக்களாக இருக்கட்டும், சென்னையிலையும் நிறைய இழப்புகள் இருந்திருக்கலாம், அதே போல் தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இழந்த அத்தனை மக்களுக்கும் எங்கள் சமீட்சா மூலமாக ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். சீக்கிரமே நீங்களாம் ரெடியாகி மறுபடியும் வரணுங்கிறது என்னோடய ப்ரேயராக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ரெக்வஸ்ட்டு, இந்த சபரிமலை அடுத்த ஒரு போட்டிருந்தாங்க, சபரிமலை கோவிலுக்கு போகிறவங்க தயவுசெய்து கொஞ்சம் லேட்டாக போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே க்ரௌடு அவ்வளோ க்ரௌடு, கோடி ஜனங்கள், லட்சம் பேர் அவங்க வந்து க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. ஸோ குழந்தைகளை எல்லாம் கூட்டிகிட்டு எல்லோரும் கோவிலுக்கு போகிறாங்க. இந்த கோவிலுக்கு போகிறத சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது, காவலர்களை குறை சொல்ல முடியாது, கோயில் நிர்வாகிகளை குறை சொல்ல முடியாது. நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். அதுதான் நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் சொல்லலாம், ஏன் கவர்மெண்ட்லேருந்து அலர்ட் பண்ணியிருக்கலாமே, கோயில் நிர்வாகத்துலேருந்து சொல்லியிருக்கலாமா? அது கிடையாது. நம்ம சேஃபாக இருக்கணும். இப்போ வேறு வைரல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகிட்டு இருக்குது. ரொம்ப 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 சேஃபாக இருக்கணும். க்ரௌடுக்குள்ளே போய் டிசீஸ் வாங்கி வச்சு அதுக்கப்புறம் நம்ம முடியாமல் படுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்மளும் கொஞ்சம் யோசிக்கலாம், அவங்களுக்கும் நம்ம கவர்மெண்ட்க்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் என்னோடய தாட். என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ லட்சம் பேரை போய் நின்று அந்த சாமியை போய் பார்த்து நம்ம வர்றோம். இது சாமியோட குற்றம் கிடையாது. சாமி அங்கே தான் இருக்காங்க. சாமி இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் நம்ம பார்க்க முடியலையா, ஒரு பத்து நாள் தள்ளி போய்க்கலாம் அப்படின்னு நம்ம தான் நம்ம மனசை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி நம்ம நகர்ந்து போகணுமே தவிர, போயே ஆகணும்னு போகும்போது அங்கே க்ரௌடு, கூட்டத்தை மக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, சாமியை ஒழுங்காக பார்க்க முடியல. அதை வீடியோவில் பார்த்தா டிவிலெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சங்கடமாக இருக்குது. அந்த குழந்தைங்கள தூக்கிட்டு அப்படி தலை மேலே வச்சுட்டு மழையும் தண்ணீரையும் கொண்டு போய் அந்த குழந்தைங்கள எல்லாம் சால்வ் பண்ணி நம்ம பழக நம்மளை தான் நம்மளை பார்த்துக்கணுமே தவிர வேறு யாரும் வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க.
இல்லையா? இப்போ இந்த சென்னையில் வந்து எல்லாம் பிளாக் ஆச்சு, பஸ்ஸு ட்ரெயின் எல்லாமே ஸ்டாப் பண்ணனால அதுலேருந்து அதுக்கப்புறம் மக்கள் அதிகமானதுனால என்னாச்சு, அந்த சைட்லேருந்து கர்நாடகா சைட்லேருந்து எல்லாம் வந்து கோவிலில் போகும்போது அந்த கோவில் அவ்வளோ ஒரு க்ரௌடு, அவ்வளோ க்ரௌடு, ஒருத்த ஒருத்தங்க மிதித்து இறந்துருக்க கூட சான்சஸ் ஆகிடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கடவுள் வந்து அங்கே தான் இருக்கிறாரு, எங்கேயும் போகலை. நம்ம லேட் பண்ணி போய் போய் பாருங்கள். இதுவும் என்னோடய ஒரு அட்வைஸ் தான். எந்த ஒரு விஷயம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியும் யோசித்து பார்த்து செய்யலாம். நாங்களும் தான் புக் பண்ணியிருந்தோம், நாங்களும் தான் வந்து திருச்செந்தூருக்கு புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நாங்கள் கேன்சல் கொடுத்துட்டு வேறு வழி இல்லை, பஸ்ஸு ஓடுது, ஓடுற வரைக்கும் ஓடட்டும், நம்மளும் போகலாம் அப்படின்னு போகும்போது அதை நம்மளும் நம்ம வருத்திக்கிறோம். அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய ரெக்வஸ்ட். அதே போல் எல்லாம் ஒரு சின்ன உதவி, ஒரு துரும்பெடுத்து அங்கிட்டு போயிருந்த அந்த உதவி செய்கிறவங்களுக்கு கூட என்னோடய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பேர் நிறைய தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பேர் உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. இனியும் உதவி செய்யணும்னு எல்லோரும் வேண்டிக்கலாம். எல்லாருக்கும் கடவுள் நல்லதே நடக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுதலாக இருக்குது. இந்த முகநூல் மூலமாக நான் சொல்லிக்கிறது, ஹெல்ப் பண்ணக்கூடிய அத்தனை பீப்புளுக்கும், ஹெல்ப் பண்ணினவங்க, பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஸோ மெனி thanks. ஓகேங்களா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாகவே தூத்துக்குடியா அப்படிங்கிறதே நம்மளால் ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அப்படியே தண்ணிக்குள்ளே கா தீவு மாதிரி இருக்குது, எங்கே பார்த்தாலும் தண்ணி சுற்றி சுற்றி. இவங்கெல்லாம் வாழ்க்கையில் இனி அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு வர்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க கடவுளே, நினச்சி பார்க்கவே முடியல. நம்ம சென்னையில் வந்து இந்த இவ்வளோ மழை, சென்னை மழையை விட மிஞ்சிடுச்சு. நைன்டி ஃபோர் சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குதுன்னா வரலாற்றிலேயே இல்லை. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இப்படி பேஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. தாமிரபரணி ஆறு உடஞ்சி, அது என்ன சொல்லுவாங்க, நம்மளோட அந்த குற்றாலம் பாபநாசம் அது ஃபுல்லாக போய் எல்லாம் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குளம், ஏரி, குளம், குட்டைகள் அவ்வளோ இருக்கக்கூடிய ஏரிகள்லேயே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சி ஊர், நிலத்தடி நீர், விவசாய நிலம் எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குது இல்லையா? இயற்கையை மிஞ்ச உலகத்தில் யாருனாலும் எந்த ஒரு சயின்டிஃபிக்கும் நம்ம கொண்டு வர முடியாது. என்ன தான் சயின்ஸு வளர்ந்து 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 நமக்கு போனாலும் வாழ்க்கையில் இயற்கையை மாற்றவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு இப்போ அவ்வளோ நான் அவ்வளோ சேதங்கள், ரோடு, வீடு, காடு எதுவுமே தெரியாத அளவுக்கு என்ன பணபலம் இருந்தாலும் மனுஷனுக்கு எவ்வளோ பணம் காசுகள் இருந்தாலும் இயற்கைக்கு முன்னாடி நம்மெல்லாம் கா அதனோட தூசுக்கு சமானம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது. அப்புறம் இன்னொரு நியூஸு கூட யூடியூப்பில் பார்த்தேன். சென்னையை பார்த்து அங்கே இருக்க மக்களும் வந்து பாலங்களில் மேலே கொண்டு போய் வண்டியை நிறுத்தியிருந்தாங்க சேஃபாக அப்படின்னாங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களால காப்பாற்றப்பட்டாலும் அதுக்கு மீறி காப்பாற்றப்பட முடியாத விஷயங்கள் என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், கலெக்டர் ஆஃபீஸு, ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, வீடுகளுக்குள்ளே பூந்து எல்லாமே நாசமாயிடுச்சு. தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, ஸோ கன்னியாகுமரி, இது எல்லாமே வந்து கண்ணில் பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து மழை தண்ணி சூழ்ந்து அப்படி நிற்கிது. நிஜமாக சொல்லப்போனால் சென்னையில் கூட இவ்வளோ இழப்புகள் கிடையாது போல இருக்குது. அதுவும் அந்த ஏரி குளங்களில் கட்டின அந்த வீடுகளில் தான் அவ்வளோ எஃபெக்ட் இருந்தது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா அந்த தாமிரபரணி வந்து அடி மே நீர்மட்டம் உயர்ந்து மேலே வந்து அதிலிருந்து தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அதிலிருந்து வந்த தண்ணிகள் தான் ஊருக்குள்ளேயும் வந்திருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவ்வளோ அப்படி சீறி பாஞ்சு வர மாதிரி இதை பார்க்கவே நமக்கு பயமாக இருக்குது. பட் இங்கே சென்னையிலலாம் என்னாச்சுன்னா நமக்கு தெ ஓடலை தண்ணி ஓடு, அங்கே வந்து அதில் நின்னாலே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. தூத்துக்குடியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு லாரி, அவ்வளோ பெரிய லாரியே முங்கி போய் கிடக்குது. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு நம்ம நம்ம வண்டியெல்லாம் இங்கே வந்து சென்னையில் எவ்வளோ உயரத்தில் நிறுத்தியிருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து ரெக்கவர் பண்ணி எல்லோரும் எடுத்து இன்றைக்கி சாதாரண நிலைக்கு வந்து எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து ஓடிட்டுருக்கோம். ஆனால் இதெல்லாம் இனி திரும்பி எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படிங்கிறதே தெரியலை. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு, வீட்டு பொருளெல்லாம் சேதாச்சு, எல்லாமே பண்ணி யாருமே இதை எதிர்பார்க்க முடியாத ஒரு திருப்பமாக இது அமைஞ்சிருக்குது இந்த மழை இல்லையா? என்ன தான் பேரிடர் மீட்பு குழு முப்படைகளை வந்து கேட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில் அப்படிங்கும்போது அங்கே எவ்வளோ சேதாரங்கள் ஆயிருக்கும் பாருங்கள், எவ்வளோ சேதாரங்கள் ஆயிருக்கும். சென்னையிலையாவது அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம திருநெல்வேலி சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ரேராக தான் இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே, கொஞ்சமாக தான் இருக்கும். அப்படி ஒன்றும் அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்க மாட்டாங்க. கிரவுண்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களுமே மீறி போனால் ரெண்டு மாடி வச்சு கட்டியிருக்கலாம், அவ்வளோதான். கீழே குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு ஐயோ ரொம்ப கஷ்டங்க. அதுவும் இந்த ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா அந்த தண்டவாளத்துலேயே ரெண்டு நாளாக நின்று அதில் ஆயிரம் பீப்புள், ஆயிரம் பேர் அதுக்குள்ளேருந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. என்ன தான் பேரிடர் மீட்பு குழு கவர்மெண்ட் பார்த்து எல்லாம் பண்ணினாலும் தண்ணியில் வந்து இறங்கி போய் தன் உயிரையும் பணையம் வச்சு அவங்கள போய் காப்பாற்றி வந்துட்டுருக்காங்க இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நம்ம thanks தான் சொல்லணும். இதெல்லாம் பாருங்கள், பாலத்து மேலே வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இங்கே சென்னையில் அப்படி தானே பண்ணாங்க வீடுகளுக்குள்ளே வந்தப்போ, அந்த மாதிரி பார்த்து தான் மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. வண்டிகள் சேதாரம் இல்லைனாலும் வீடு அங்கெல்லாம் வந்து ஏரி குளம் குட்டை தான் இருக்கும். கம்மாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, தண்ணியை வந்து தேங்கி வைக்கக்கூடிய பிளேஸ் தான் அது. கம்மாய் உடஞ்சி போச்சுன்னா அங்கே இருக்கிற தண்ணி ஊருக்குள்ளே தான் வரும், அங்கே வேறு எங்கே போகாது. அதனோட ஏரிகளே அவங்களுக்குன்னு இருந்திருந்தாலும் அதை விட அதிகமாக தண்ணி போகும்போது அது எல்லாமே உடஞ்சி ஊர்களுக்குள்ளே தான் வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லா ஏரியாலும் நினச்சி பார்க்க முடியாத அவங்களே சொல்கிறாங்க, நம்ம பிறந்து நம்மளாம் பிறப்பு பார்த்ததே இருக்காது, இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி பேரழிவு இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரி ஆயிருக்கு. இதுக்கும் வந்து நம்மளோட புயல் கிடையாது, புயலின் சீற்றமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சின்ன ஒரு மேகக்கூட்டத்துலேருந்து வந்த மழை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் வானிலை அறிக்கை நமக்கு சொல்லி இருந்தாலும்.
பாருங்கள், மடை உடஞ்சி அவ்வளோ தண்ணி ஆர்ப்பரித்து வருது. இந்த தண்ணியில் நம்ம அங்கே போய் நிற்க முடியுமா? யாரும் ஹெல்ப்புக்கு போகிறவங்க கூட போட்டு படகு எது கொண்டு போனாலும் ஓடுற தண்ணியில் போகிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அது அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப கஷ்டம். கடவுளே, அவங்க வந்ததில்ல இது சீக்கிரமாக தண்ணி வடிஞ்சு மழை நின்று தண்ணி வடிஞ்சு மக்கள் செக்யூராக வரணும் அப்படிங்கிறத நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இது வந்து யாருமே அரசியல்வாதி சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இந்த அரசியல் சரியில்லை, அந்த அரசியல் சரியில்லை அப்படிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இயற்கை, இயற்கையின் சீற்றம் யாராலையுமே தடுக்க முடியாது. அதுதான் உண்மை. நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா? கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து ஒவ்வொரு விஷயம் நடந்து முடிஞ்சிடுது. அதுதான் உண்மை. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ பேரழிவு வரும், இவ்வளோ பேரழிவு வரும்னு யாரும் நினச்சி பார்த்துருப்போமா? நினச்சிருக்க சான்சஸே இல்லை. இங்கேயே சென்னையில் சொன்னாங்க, நான் இருந்த வீடே பார்த்திங்களா கிரவுண்ட் ஃப்ளோர் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு இந்த மாதிரி தண்ணிகள் வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வீட்டு பொருட்கள், காடு கரை, என்ன விவசாய நிலங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தண்ணி நீர் மூழ்கி போச்சுன்னா இப்போ எல்லாம் விவசாய நெல் நட்டிருப்பாங்க, எல்லாம் போச்சுன்னா அது இழந்து பணம் போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், சாப்பாட்டுக்கே வந்து இனி வழி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அரிசியெல்லாம் விலைவாசி உயர்ந்து போயிடும். இருக்கிறவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கவங்க வெளியே வந்தால் தான் போச்சு. இனிமேல் நெல் அறுத்து போட்டு கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய இழப்பு, நினச்சி பார்க்கவே முடியல. தமிழ்நாட்டில் இவ்வளோ கஷ்டங்கள் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற அந்த நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, திருநெல்வேலி கிராமங்களை பார்த்திங்கன்னா அவ்வளோ பெட் அனிமல்ஸ் வச்சுருப்பாங்க. ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்ப்பாங்க. சிட்டிஸில் தான் நம்ம யாரும் வளர்க்குறதில்ல. ஆனால் அவ்வளவும் அவ்வளோ உயிர்களும் சேதாரம், உயிர் சேதம் இல்லைங்கிறாங்க. ஆனால் மனுஷங்களுக்கு வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் அந்த வாயிலா ஜீவன்கள் அத்தனையும் தண்ணியோட தண்ணியாக போயிருக்கும். அதை நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஒரு மாடு ஆடு எல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே கிராமங்களில் ஆடு மாடு இல்லாத வீடுகள் வந்து கம்மியாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருந்து தண்ணி கரை புரண்டு ஓடுற மாதிரி வீடுகளுக்கு, ஐயோ ஒரு வீடெல்லாம் பார்த்தா நம்ம டிவியில் நாம் பார்த்தோம் இல்லையா, அப்படியே கீழே அப்படியே சாயுது. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அது பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து அந்த வீட்டை கட்டி இதனோட இழப்புக்கு ஈடு கொடுக்க மனுஷங்களால யாருனாலே முடியாது, யாருனாலே முடியாது. எவ்வளோ எல்லாம் சொல்லுவாங்க, ஆறாயிரரூபா அவர் கொடுத்தாரு சென்னையில், இது மாதிரி நமக்கும் கொடுப்போம். அந்த ஆறாயிரரூபா வச்சு ஈடு கொண்டு வர முடியுமா? நெவருங்க. அவ்வளோ கஷ்டமான ஒரு பேரிடர் இழப்புன்னு தான் சொல்லணும். இதை இழப்புக்கு அதை மனுஷன் வாழ்கிற வாழ்க்கைக்கான அர்த்தமே இல்லாமல் போன மாதிரி ஆயிடுச்சு. சேர்த்து வச்சது அத்தனையும் பெரிய கோடீஸ்வரங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அது கஷ்டம் தெரியாது. பணங்காசுகள் நிறையா வச்சுருக்கலாம், அவங்ககிட்டருந்து எடுத்து அடுத்து பார்த்துக்கலாம் ஏன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அன்றாடம் அன்றாடம் உழைத்து அன்னாடம் சாப்பிடக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம் வந்து எல்லாமே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
இவ்வளோ காடு கரைகளில் காசு போட்டு நெல் நட்டி அது பண்ணி இது பண்ணி எல்லாம் பார்த்து பண்ணி பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவ்வளவும் இழந்து நிற்கும்போது அவ்வளோ ஒரு வலியும் வேதனையும் தான் இருக்குது. என்ன இ அதான் சொல்கிறேன், இயற்கை இது யாருமே வந்து சிந்திக்க முடியாத ஒரு விஷயம். சிந்திக்கவே நினச்சி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி நமக்கு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மழை தானே, லேசாக மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு தானே நம்ம யாருமே நினைப்போம் இல்லைங்களா? அது வந்து எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். இவ்வளோ முப்படைகளையும் கூப்பிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே எவ்வளோ சேதாரங்கள் ஆயிருக்கும். மனுஷங்க வந்து இயல்பு நிலைக்கு திரும்புறக்கே இனி மாதக்கணக்காகும் போல் இருக்குது. அந்தளவுக்கு இழப்புக்கள். தண்ணி தண்ணி வந்து சி மழை பெஞ்சில் எல்லாம் முடிஞ்சாலும் வத்துறக்கு சான்சஸ் இருக்குது. வெயில் அடிச்சும் போது தண்ணி போயிடும். ஆனால் தண்ணி போனாலும் அந்த போட்ட விளைநிலங்களில் இருக்கக்கூடியதாகட்டும், வீடுகளுக்கு கொடுக்குறதாகட்டும், அதெல்லாம் திருப்பி எடுக்க முடியாத ஒரு விஷயம். திருப்பி யாருனாலையும் அந்த விளைநிலங்களை நம்ம திருப்பி எடுக்கணுன்னா கஷ்டம். பாலமே வந்து ரயில்வே ட்ராக்கில் பார்த்திங்கன்னா பகுதி அரிச்சிட்டு போயிடுச்சாம். அப்போ எவ்வளோ ஒரு டேஞ்சரஸாக அங்கே மழை பெஞ்சிருக்கும். ஆ மழைக்கு மழையோட வேகத்துக்கு மனுஷங்க ஈடு கொடுக்கவே முடியாது. என்ன தான் ஹெல்ப் பீப்புள் இருந்தாலும் இறங்கி செய்ய முடிகிற அளவு இருந்தால் தானே செய்வாங்க இல்லைங்களா?